குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சி தாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, பார்வை பலன் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம், உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில இப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், அது மட்டும் இல்லாம நல்ல ஒழுக்கம், பண்பு, கருணை, இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒரு திருமணத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம், சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்யறது வழக்கம். அது மட்டும் இல்லாம இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி, நிதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்துல வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும், அது மட்டும் இல்லாம கணையம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமா இருக்கிறார். அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி, கோவில்கள் சார்ந்த பணி, இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? தர்க்கவாதம் செய்யக்கூடியவர், அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கையில் அதிக ஆர்வம் உடையவர், தன்னை எளிமையாக காமித்து கொள்ளக்கூடியவர், சொந்த தொழில் செய்யணும்னு ஆசை விருப்பம் கொண்டவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட, கடந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரமும் ஒன்று ரொம்ப போட்டு புழிஞ்சு எடுத்துருச்சு.
வருமானம், வேலை, தொழில், ஒரு மாதிரி டென்ஷன், ப்ரெஷர் அப்படின்னு பல்வேறு விதமான நெருக்கடிகளை சந்திச்சாச்சு. இப்போ அதற்கு மாறாக பல்வேறு விதமான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. என்ன மாதிரி முன்னேற்றம் இருக்குது நமக்கு? தொழில் முன்னேற்றம் இருக்குது, வேலை முன்னேற்றம் இருக்குது, வருமானத்தில் முன்னேற்றம் இருக்குது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில்கள் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் முன்னேற்றமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில் தொழில் வேலை அமைப்புகளில் வியாபாரம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய, அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றக்கூடிய, முதலீடு செய்து அடுத்த கட்டத்துக்கு உங்களோட தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வகையில் தான் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம். கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுவரையும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமா இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பதுக்கு உடையவராக இருக்கிறார். அப்ப ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பன்னிரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது என்ன விதமான பலனை கொடுக்க போகுது? இப்ப என்னன்னா சுப விரயங்கள் அதிகமாக செய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் கடகராசிக்கு அமைஞ்சிருக்கு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, குழந்தைகளோட திருமணத்தை நடத்தி வைக்கிறது, குழந்தைகளை வேலைக்காக வெளிநாடு அமைக்கிறது, அல்லது தொழிலை அவங்களுக்கு ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கிறது, இப்படின்னு பல்வேறு விதமான சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது உண்டு. அது மங்களகரமான செலவுகளாகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகளாகவும் இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஸ்தானபல அமைப்பு உங்களுக்கு. அதே நேரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு அப்ப செலவு செய்யணும் அப்படின்னா வருமானம் வரணும் இல்லையா? இவ்வளவு நாளா உங்க வாழ்க்கையில தடையும் தாமதத்தையும் இன்னல்களையும் மனம் உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். அவரோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் வேலை சார்ந்த நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, ஒரு பாக்கிய அமைப்புகளை தரப்போகுது. அப்ப தொழில் வேலை சார்ந்த முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு.
ஒரு நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இன்னொரு விஷயத்தை பாருங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப பனிரெண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்ப வண்டி, வாகனம், வீடு, வீட்டோட அலங்கார பொருட்கள் வாங்குறது, அது மட்டும் இல்லாம வீட்டோட தேவைகளை நிறைவேற்றுறது, குடும்ப உறுப்பினர்களுக்கான சுப செலவுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. சில பேருக்கு கடன், கடன்லேருந்து விடுதலை, அதாவது கடனை படிப்படியாக கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் கடன் வாங்குறது, தொழிலுக்காக கடன் வாங்குறது, வேலைக்காக தொழில் கடன் வாங்குறது, இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இலகுவாக அமையும். எதிரிகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள், அதாவது உங்களுக்கு நேர்முக மற்றும் மறைமுக எதிரிகள் தொல்லை, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சார்ந்த பயம், இதெல்லாம் உங்களுக்கு மனசை விட்டு விலகிடும். அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் ஏற்பட்டுரும். அதனால அதுலேருந்தெல்லாம் விடுதலை ஏற்படுது. அடுத்து பாருங்க, நோய்வாய்ப்பட்டவர்கள். இப்ப கடகராசியை பொறுத்தவரையில ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாயாச்சு. சில பேருக்கு மனம் சார்ந்த பிரச்சனையில் ஏற்பட்டுச்சு, சில பேருக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. உடலும் மனமும் ஒத்துழைக்காத சில நிலைகள் அப்படிங்கிறது கடந்த கால அனுபவம் அப்படிங்கிறது கடகராசிக்கு நிறையா உண்டு. ஏன்னா கடகராசி அன்பர்கள் நமக்கு நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்காங்க, பார்த்துருக்குறோம். அந்த வகையில் பார்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களோட சூழ்நிலைகளில் வச்சு பார்க்கையில் அது சார்ந்த பயம் இனி உங்களுக்கு தேவையில்லை. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனம் சார்ந்த விஷயத்தில் தடுமாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், அவமானம், மன மனம் சார்ந்த பயம், தடுமாற்றம், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு, அது சார்ந்த குழப்பத்தில் இருக்க இருக்கவங்களுக்கு ஒரு விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் கிடைக்கிறது. ரொம்ப நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், வேலைக்காக, தொழிலுக்காக, வருமானத்திற்காக செல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, போயிட்டு வரலாம். அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உள்ள அலைச்சலாக இருக்கும் உங்களுக்கு.
அதனால் பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்போ நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உங்களோட தொழில் வளர்ச்சி மேம்படும், உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் மேம்படும். அது இல்லாமல் ஆன்மீகத்தோட ஒரு தொடர்புல இருக்கணும் நீங்கள். அதாவது இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில். ஆமாம். அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அசையா மற்றும் அசையும் சொத்துக்களை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட அடிப்படை தேவைகளை நிறைவேற்றும் விதமாகவும் இருக்குது, அடிப்படை பிரச்சனைகளை சரி செய்யும் விதமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு கேஸு வழக்குகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் வழக்குகள்லாம் ஒரு தீர்ப்பாகி ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். இப்போ இதே காலகட்டத்தில் கடகராசிக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அமையம் இருக்குது. அது என்ன விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, கடகராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்காதவருக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அடுத்து பயணங்கள் சார்ந்து தொழில் செய்கிற அனைவருக்குமே வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்து போகிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். எதிர்பாராத வகையில் நீங்கள் கொடுத்து வச்சிருந்த பணமோ அல்லது ஆல்ரெடி வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயமோ உங்களை வந்து வந்து உங்களுக்கு உதவிகரமான ஒரு வாய்ப்புகளை பணம் பொருள் சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. எவ்வளவு பணம் காசுகள் வந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதற்கான சுப விரய செலவுகளும் உங்களுக்கு உண்டு. இப்போ நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடகராசி அன்பர்கள் நிறையா பேர் பண்ணியிருப்பாங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஃப்ளாட்டு வாங்குறது. ஆமாம், அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு தொழிலை தொடங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் அதற்கான முதலீடுகளை செய்கிறது. அதான் விரயம். விரயம்னா எப்படின்னா சுப விரயம், மீண்டும் வரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதன் மூலமாக ஆதாயம் வரக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்போ கடகராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் என்னன்னா குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமாக இருக்குது. குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வார வாரம் வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடற்பயிற்சி, யோகா இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்திக்கணும். கவனம் செலுத்திக்கணும். சீரான மனநிலையும் சீரான உடல்நிலையும் இந்த காலகட்டத்தில் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வ உடலுக்கு பொருந்தாத ஒவ்வாத உணவுகளை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம்.
இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒருபடியான சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. தொழில் வளம் பெருகும், தொழில் வருமானம் அப்படிங்கிறதும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.